அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற 99 அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் சீரீஸ்ல 36வது பெயர் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். அல்-அலீ, மிகவும் உயர்ந்தவர். அல்லாஹ் எல்லா உயர்விலும் உயர்ந்தவர். அல்லாஹ் எல்லா சிறப்பிலும் சிறந்தவர். எல்லா செம்மையிலும் எல்லா அதிகாரத்திலும் உயர்ந்தவர். அவரை விட மேல் எவரும் இல்லை. குரான் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. ஸூரா அல்-பகரா 2வது அத்தியாயம் 255வது வசனம், ஆயத்துல் குர்சி. இன்று நாம் உலகில் உயர்வுக்கு விரைவாக ஓடுகிறோம். பதவி, பணம், புகழ். ஆனால் உண்மையான உயர்வு அல்லாவிடம் மட்டுமே உள்ளது. அவர் மட்டுமே அல்-அலீ, அனைத்து படைகளிலும் உயர்ந்தவர். துவா கேட்கலாம் வாங்க. யா அல்-அலீ, எங்களை உயர்த்துவாயாக. யா அல்-அலீ, எங்களை பாதுகாப்பாயாக. நீங்களும் துவா கேளுங்க, எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. ஆமின்னு டைப் பண்ணுங்க. ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, நாளை பார்ப்போம்.